பல்லடத்தில் பாஜக விளம்பரங்கள் அச்சிடப்பட்ட செய்தித்தாள்களை பொதுமக்களுக்கு விநியோகம் செய்த நபர்களை பிடித்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்த திமுகவினர். செய்தித்தாள்களை விநியோகம் செய்ததால் திமுக பாஜகவினர் இடையே வாக்குவாதம். நாளை மறுநாள் தமிழகத்தில் ஒரே கட்டமாக மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெற உள்ள நிலையில் இன்று மாலை ஆறு மணியுடன் தேர்தல் பிரச்சாரம் ஓய்ந்தது. இந்நிலையில் கோவை பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்லடம் நகர் பகுதிகளில் கோவையைச் சேர்ந்த மூன்று நபர்கள் பாஜக சாதனைகளை விளக்கும் வகையில் கோவையில் செயல்பட்டு வரும் தி கோவை மெயில் என்ற செய்தித்தாள்களை பொதுமக்களுக்கு விநியோகம் செய்து வந்தனர். மங்களம் சாலையில் இந்த செய்தித்தாள்களை விநியோகம் செய்த நபர்களை திமுகவினர் சுற்றிவளைத்தனர். மேலும் தேர்தல் விதிமுறைகளை மீறி பாஜகவின் விளம்பரங்களை அச்சிட்ட செய்தித்தாள்களை பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யக்கூடாது என திமுக மற்றும் பாஜக நிர்வாகிகளிடையே வாக்குவாதம் ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் செய்தித்தாள்களை விநியோகம் செய்த நபர்களில் இரண்டு பேர் தப்பி ஓடிய நிலையில் கோவையைச் சேர்ந்த பிரவீன்குமார் என்ற நபரை பிடித்து திமுகவினர் பல்லடம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இச்சம்பவம் குறித்து காவல்துறையினர் பிரவீன்குமார் என்பவரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இல்லைங்கிறீங்க. ஆறு மணிக்கு மேல கொடுக்க கூடாது தெரியுமா? ஆறு மணிக்கு கொடுக்க கூடாது தெரியுமா? போலீஸ்க்கு நான் போன் பண்ணிக்கிற வர்றாங்க. நீங்க என்ன நீங்க என்ன வந்து இடையில? நீங்க யார் இடையில? என்ன பேசுவீங்க? கட்சிக்காரங்க பேசுவீங்களா? ஆறு மணிக்கு மேல பரப்புரை பண்ணக்கூடாதுன்னு இருக்குதா இல்லையா? அப்புறம் என்ன சார் என்ன சார் இல்ல இல்ல என்ன சார் நூறு பேர் வந்து நீங்க நோட்டீஸ் கொடுப்பேன், நாங்க இங்க இருக்கவங்க பைத்தியக்காரங்களா? எத்தனை பேர் கொடுத்துட்டு இருக்கிறீங்க? நீங்க ஏன் கொடுக்குறது தெரியும், எல்லா பக்கம் பிடிக்கிற இல்லையா? எல்லாத்தையும் பிடிக்கிற இல்லையா? தள்ளிங்க வாங்க, இங்க வாங்க, இதெல்லாம் போட போட முடியும் வாங்க. கீழே இங்க இருக்கு, கொஞ்சம் தள்ளி தள்ளிங்க, இதை பிடிங்க. இங்க வாங்க சார், வாங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. எனக்கு அது தெரியல, தெரிஞ்சதுக்கு நீங்க வரல. எதுக்கு நீங்க ஊருக்குள்ள வந்து கொடுக்குறீங்க? ஆறு மணிக்கு மேல தேர்தல் பரப்புரை பண்ணக்கூடாதுன்னு இருக்குது இல்ல? வந்து பூரா நோட்டீஸ் கொடுத்துருக்கிறீங்க, பிஜேபி நோட்டீஸ் பேப்பர் அடிச்சு நீங்க கொடுத்துருக்கிற கடை கடையா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க பிஜேபி. நீங்க தேர்தல் பரப்புரை ஆறு மணிக்கு மேல பண்ணக்கூடாதுங்கிறது அரசினுடைய தேர்தல் கமிஷன் ஆணையத்தினுடைய உத்தரவு. பிஜேபி சேர்ந்த நூறு பேர் வந்து பல்லடத்துல வந்து இந்த பேப்பரை வந்து கடை கடையா மக்கள்கிட்ட விநியோகம் பண்ணி பிஜேபி ஓட்டு கேட்டிருக்கிறாங்க. கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கிறாங்க. நூறு பேர் இந்த பேப்பர் கட்டோட வந்து இங்க இருக்கிறவங்க கிட்ட தேர்தல் பரப்புரை பண்றாங்க.
மணி ஏழே கால ஆறரையே நின்னாங்க. வந்து அதெல்லாம் கொடுத்து என்ன பண்ணுறது? கடை கடை என்னுடைய பேப்பர் நோட்டீஸ் கொடுத்து பிஜேபி ஓட்டு போடலாம்.
நீங்க எத்தனை மணிக்கு பிடிச்சிங்களா? இங்க இருந்த பையன் எங்கீங்க?
நான் இங்கே இருக்கேன்.
பாப்பா, நீ கூட்டத்தோட கலக்கூடாதுங்கிறதுல இதில் வாங்க, இதில் வாங்க.
இங்கே
கீழே போன பாப்பா.
எத்தனை மணிக்கு? எத்தனை மணிக்கு? சரி, வந்துடுறேன். நீங்க கொஞ்சம் தள்ளுறீங்களா? கொஞ்சம் கொஞ்சம் தள்ளுங்க. அவங்க நிக்கிட்டு பேப்பர் எடுத்து வந்திருக்காங்கல்ல. அக்யூஸ்டுக்கு நான் சொல்லல, பேப்பர் அதை எடுத்திருக்காங்களா இல்லையா? பேப்பர் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்களா இல்லையா?
பேப்பர் எடுத்து கூட குற்றம் தான் இல்லைன்னு சொல்ல.
குற்றம் தானே. அப்புறம் நீங்க மறைக்கிறீங்க, நீங்க மறைக்கிறீங்க, நீங்க மறைக்கிறீங்க கேக்குறேன்.
ஆனா அதுக்காக நீங்க அக்யூஸ்ட் மாதிரி வீட்டுக்கு போயிட்டானா நாங்க மறைக்க பேப்பர் எடுத்து பேப்பர் எடுப்பா பேப்பர் எடுப்பா பேப்பர் எடுப்பா.
உங்க கட்சிக்காரங்க மறைக்கிறீங்களா? உங்க கட்சிக்காரங்க மறைக்கிறீங்களா? அப்புறம் தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க.
நீங்களே நீங்க எலெக்ஷன் கமிஷன் கம்ப்ளைண்ட் பண்றதா உங்க சரிங்களா?
நீங்களே போட்டோ எடுங்க. எலெக்ஷன் கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு, கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு.
அதை விட்டு போய் நீங்க அனாவசியமா ஆனா கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
பாத்துக்கலாம், போய் பாத்துட்டு போங்க.
எலெக்ஷன் கமிஷன் கம்ப்ளைண்ட் பண்றது நீங்க அக்யூஸ்ட் மாதிரி நீங்க நடக்கக்கூடாது, சரிங்களா?
கமிஷன் பண்ணி இங்க பாருங்க, எலெக்ஷன் கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு. இவன் எங்கேயும் போயிடக்கூடாது, நான் புடிச்சு வச்சிருக்கிறேன்.
அதோட விடுங்க. அது புடிச்சு வைக்க வேண்டிய அவசியம் இல்ல.
நாங்கெல்லாம் சேர்ந்து புடிச்சு வச்சிருக்கிறோம்.
நாங்க அக்யூஸ்ட் ஓடி போறதுக்கு நாங்க அக்யூஸ்ட் நாங்க நீங்க நீங்க போய் உங்க வக்காலத்து வாங்க.
சரியா? நீங்க ஒண்ணு வந்து வக்காலத்து வாங்க வேண்டாம், போல் தள்ளி நில்லுங்க.
நீங்க புடிச்சு சொல்றீங்களா?
என்னது இங்க பாரு, நீ தேவையில்லாம பேச வேண்டாம்.
நீங்க வந்து ஆனா நீங்க வந்து தேவையில்லாம பேசுறீங்க.
நாங்க தேவையில்லை பேசுறோம் இல்ல.
அப்புறம் நீங்க அதான்
ஆறு மணிக்கு மேல வந்து தேர்தல் பரப்புரை பண்ணலாம். ஆறு மணிக்கு மேல பரப்புரை பண்ணலாம்.
கூடாதுங்க,
வக்காலத்து வாங்குறோம்.
தப்பு. அது
தப்புக்கு எதுக்கு நீங்க நியாயம் பேசுறீங்க?
தப்பு நான் தப்பு நீங்க அக்யூஸ்ட் மாதிரி நடத்தக்கூடாதுன்னு சொல்றேன்.
அப்புறம் என்ன பண்றீங்க இப்போ? அது எனக்கு தெரியுங்க. நீங்க பேச வேண்டாம். போலீஸ் பேசிக்கிட்டு, போலீஸ் பேசிக்கிட்டு சரியா? போலீஸ் பேசிக்கிட்டு
உங்களை நடத்தல, அது மாதிரி நல்லா தெளிவா டெய்லி பாக்குற ஆளுங்க.
அங்க பேசிட்டு இருக்கிற அதையோட
உங்களுக்கே தெரியாது, அவங்க வந்தது உங்களுக்கு தெரியாது.
நீங்க தான் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
நாங்க இல்ல இல்ல ஒதுங்கி நின்று பாத்துக்கலாம். நம்ம நேருக்கு நேர் இதெல்லாம் பேசி
ஆறு மணிக்கு மேல தேர்தல் பரப்புரை பண்ணக்கூடாது இல்ல? அதெல்லாம் வேண்டாம். கூப்பிட்டு எல்லா நம்பரையும் நூறு பேர் இந்த இடத்துக்கு வரோம்.
நூறு நூறு பேர் இல்ல, நூறு பேருங்க. நாங்க பாத்துங்க, நூறு பேர், நூறு பேர் இறங்கியிருக்காங்க.
ஆறு மணியோட தேர்தல் பரப்புரை முடிஞ்சது. விநியோகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஏனுங்க, உங்க படிச்ச.